விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். எடப்பாடி பழனிசாமி அவர்களை வீழ்த்துவதற்கு இந்த பாஜக சாதி என்ற ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறது. அந்த சாதி அரசியலை ரொம்ப மைனூட்டாக இன்றைக்கு பாஜக செய்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு துணை போகும் விதமாக விலை போன எச்சில் எலும்புகளை பொறுக்கக்கூடிய ravindran duraisamy போன்ற புரோக்கர் பயல்கள் இன்றைக்கு அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தேவர் சமூகத்தினரை கூர்தூட்டி விடக்கூடிய வேலையை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டு சாதி கட்சியா மாறிடுச்சு, வன்னியருக்குமான கவுண்டருக்குமான கட்சியா மாறிடுச்சு அப்படின்னு ஒரு கூர்தீட்டி விடக்கூடிய வேலையை இன்றைக்கு பொய்யான போலியான பிரச்சாரத்தை இன்றைக்கு சமூக வலைதளங்கள்ல உட்காந்துக்கிட்டு, சமூக ஊடகங்கள்ல உட்காந்துக்கிட்டு அந்த ravindran duraisamy என்ற புரோக்கர் பையன் தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்கான். அவருக்கு வன்மையான கண்டனங்கள். ஏன் தலித்துகள் இல்லையா? அப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல தலித்துகள் இல்லையா? அவர்கள் அதிகாரத்தில் இல்லையா? சபாநாயகராக தனபால் அவர்களை நியமித்திருந்தாங்களே, அவர் வந்து தலித்துகள் கிடையாதா? அப்ப அது தலித் கட்சின்னு சொல்லிடுவீங்களா? அப்போ எல்லா சமூகமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்காங்க. இன்னைக்கு சட்டசபையினுடைய எதிர்கட்சி துணைத் தலைவராக இருக்கக்கூடியவர் யாரு? RP Udhayakumar. அவர் தேவர் சமூகத்தை சார்ந்தவர் அல்லையா? அப்ப பின்னாடி என்ன நடக்குது? பின்னாடி பாஜக ஒரு மிகப்பெரிய அஜெண்டாவை வச்சுக்கிட்டு சாதி அரசியல் செய்து எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க்கை வந்து ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களை வீழ்த்தணும், கவுண்டர்கள் வாக்குகளை பிரிக்கணும்னு சொல்லிட்டா அதே கவுண்டர் சமூகத்தை சார்ந்த அண்ணாமலை அவர்களை கொண்டு வந்து பாஜகவினுடைய தலைவராக உட்கார வைத்திருப்பதற்கான ரகசியமும் அதுதான். அப்போ இந்த சதிவலைகள் பின்னாடி எப்படியெல்லாம் பின்னி இருக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். தொடர்ச்சியா நம்முடைய காணொலியில ஒவ்வொரு வீடியோக்களிலுமே ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணிட்டே இருந்தாரு, வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுத்தது சரியா, அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க, தொடர்ச்சியா கமெண்ட் பண்ணிட்டே இருந்தாரு. அதற்கான பதிலை நான் சொல்றேன். வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுத்தது தவறு, கொடுத்திருக்க கூடாது. 15% கொடுத்திருக்கணும். 15% அவர்களுக்கு கொடுத்திருக்கணும். வட தமிழகத்தில் மிக பெரும்பான்மை சமூகமாக வாழக்கூடியவர்கள் வன்னியர் சமூகத்தினர். இடஒதுக்கீடின் அடிப்படையில் அவர்களுக்கு, மக்கள் தொகையின் அடிப்படையில் அவர்களுக்கு குறைஞ்சது 15% கொடுத்துருக்கணும். அவங்க வந்து 20% கேட்டுக்கிட்டு இருக்காங்க, குறைஞ்சது 15% கொடுத்திருக்கணும். 10.5% என்பது அவர்களுடைய வளர்ச்சிக்கும் அவருடைய மக்கள் தொகைக்கும் குறைவு. நிறைய பேர் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினருடைய பேச்சை கேட்டுக்கிட்டு நாங்க ஆண்ட பரம்பரை, நாங்க சத்திரியன், சத்திரிய குல வன்னியர் குல சத்திரியன் அப்படின்னு வந்து பெருமையா பேனர் எல்லாம் அடிச்சுக்கிட்டு டிஷர்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு நிறைய பேர் திரியிறாங்க. அவங்களதான் இந்த மத்தவங்க எல்லாம் பாக்குறாங்க, அவங்களதான் இந்த மத்த சமூகம் எல்லாம் பாக்குது. அந்த சமூகத்தை ஒரு வன்முறை சமூகம் மாதிரி இன்றைக்கு பாக்குது. சில வருடங்களுக்கு முன்பு தனியார் நிறுவனங்கள்ல வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களை வேலைக்கு எடுக்காதீங்கன்னு சர்க்குலரே அனுப்புனாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஆளை கூட்டிட்டு வந்து பிரச்சனை பண்ணுவாங்க, போராட்டம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவிற்கு அந்த சமூகத்தினரை ஒதுக்கி பாக்குறாங்க. இவங்க வேணா வெளியில சமூக வலைதளம் நாங்க சத்திரியன், நாங்க வந்து ஆண்ட பரம்பரை சொல்லிக்கலாம். ஆனால் எத்தனை ஏழை வன்னியர்கள் இருக்கிறாங்க தெரியுமா? எத்தனை ஏழை வன்னியர்கள் இன்றைக்கு மலமல்லுவதற்கு கூட வேலைக்கு செல்கிறாங்க தெரியுங்களா? நான் காட்டுறேங்க, யாருங்க காட்டணும் உங்களுக்கு, வாங்க நாங்க காட்டுறேன்.
எத்தனை வன்னியர்கள் இன்றைக்கு கிருஷ்ணகிரி, தருமபுரி பக்கம் இருக்கக்கூடிய எத்தனை வன்னியர்கள் இன்றைக்கு பெங்களூர்ல போயிட்டு துப்புரவு பணியில இருக்காங்க தெரியுங்களா? வீட்டு வேலையில, பாத்திரம் கழுவுற வேலையில, சமைக்கிற வேலையில எத்தனை வன்னியர்கள் இருக்காங்க தெரியுங்களா? வெளியில தெரியக்கூடிய பிம்பம் தான் அப்படி. ஆனா உள்ள போய் பார்த்தாக்க இன்றைக்கும் ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படக்கூடிய வன்னியர் சமூகத்தினர் இன்றைக்கும் வட தமிழகத்துல இருக்காங்க. நான் காட்டுறேன் வாங்க, என் கூட வாங்க, நான் காட்டுறேன். அப்ப இன்னைக்கும் அவர்களுடைய பொருளாதார நிலை உயரவில்லை. இன்னைக்கும் அவர்கள் வந்து அடித்தட்டு நிலையில தான் இருக்கிறாங்க. அவர்களுக்கு வந்து சாதிய உணர்வுகளை ஊட்டி அவங்க வந்து பெருமையா வெளியில பேச வச்சுக்கலாம். ஆனா கள நிலவரம் என்ன, உள்ள புள்ளி நிலவரம் என்ன? பண்ருட்டி பக்கம் வாங்க, பன்றிகள் வளர்க்கக்கூடியவர்களை கூட காட்டுறேன். அப்படி குடிசை வீடு, ஓலை குடிசை வீட்டுல இருக்கிறவங்களை நான் காட்டுறேன். அப்ப அந்த சமூகத்திலும் ஏழைகள் இருக்கிறாங்க. தொடர்ச்சியா 40 ஆண்டு காலமா அந்த வன்னியர் சமூகம் போராடிக்கிட்டு வருது. எங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு தாங்க, எங்களுக்கு தனி இடஒதுக்கீடு தாங்க. மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் முன்னெடுத்த போராட்டத்தின் விளைவாக 20% இடஒதுக்கீடு 108 சாதிகளுக்கு கிடைச்சது. அதையும் மறந்துடாதீங்க. அந்த 108 சாதிகளுக்கு கிடைத்த இடஒதுக்கீடு என்பது வன்னியர் சமூகத்தினுடைய 21 பெண்களினுடைய தாலிகள் அறுக்கப்பட்டதால் கிடைத்த இடஒதுக்கீடு. அந்த 108 சமூகம் ஞாபகம் வச்சுக்கோங்க. வன்னிய பெண்களினுடைய 21 பேரினுடைய தாலிகள் அறுக்கப்பட்டதால், 21 வன்னியர்கள் துப்பாக்கி குண்டுகளை தங்களுடைய மார்பில் வாங்கியதால் கிடைத்த இடஒதுக்கீடு அந்த 108 சமூகத்துக்கும். அதை என்றைக்கும் மறந்துடாதீங்க. அப்படி கிடைச்சும் கூட அந்த வன்னியர் சமூகத்தினுடைய வாழ்வியல் வாழ்நிலை இன்றும் உயரவில்லை. இன்றைக்கும் ஏழ்மை நிலையில் தான் இருக்கிறாங்க. பலர் ஏழ்மை நிலையில இருக்கிறாங்க. அந்த புள்ளி விவரத்தை தமிழக அரசை எடுக்கலாமே, எடுத்து அவர்களே உலகுக்கு சொல்லட்டும். இல்ல உங்களுக்கு வந்து திருப்தி இல்லைனாக்க சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நம்பரை கொடுங்க, நானே கால் பண்ணி எந்த இடத்துல ஏழைகள் வன்னியர்களை காட்டணும்னு சொல்லுங்க, நானே கூட்டிட்டு போய் காட்டுறேன். நீங்க பாருங்க, நீங்க அவங்கள்ட்ட பேசுங்க. அப்போ இன்னும் வறுமை அந்த சமூகத்துல மீளவில்லை. அப்போ இவ்வளவு ஆண்டு காலம் போராட்டம் நடத்தி 20% இடஒதுக்கீடு கிடைச்சது. அது 108 சாதிகளுக்கு ஒன்னா சேர்த்து கொடுத்தாங்க. அப்போ நாங்க வந்து இன்னும் அடிநிலையில தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல உள்ள இடஒதுக்கீடு தாங்கன்னு கேட்கறாங்க. அப்போ பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில், மக்கள் தொகையின் அடிப்படையில் இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடு இந்த 10.5% என்பதே குறைவுதான். அதிகமாக கொடுத்துருக்கணும், 15% கொடுத்துருக்கணும். அப்படி கொடுத்தா மற்ற சமூகம் கோச்சிட்டாங்க. இன்னைக்கு அப்படிதான் தேவர் சமூகம் கோச்சிக்கிட்டு இன்னைக்கு எடப்பாடியார் வந்து தங்களுக்கு எதிரியான ஒரு போன்ற சித்தரிக்குது. அந்த தேவர் சமூக இளைஞர்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன், இவர்கள் 40 ஆண்டு காலம் தொடர்ச்சியா போராடி இருக்கிறாங்க, சட்ட போராட்டமும் சரி. அதனாலே இந்த சமூகத்தின் மீது இன்றைக்கு மரமெட்டின்ற பேரு தீராத அவப்பெயர் இந்த சமூகத்தின் மீது இன்றைக்கு வந்திருக்கிறது. தீராத அவப்பெயர் இந்த சமூகத்திற்கு வந்திருக்கு. இவ்வளவு போராட்டங்கள், 21 பேர் உயிர், அது மட்டும் இல்லாமல் இந்த 21 பேர் உயிர் அந்த போராட்டத்தில் மட்டும், அதன் பிறகு போராட்ட காலங்கள் அடிபட்டவன், வழக்கு வாங்கினவன், கேஸ் வாங்கினவன், இன்றைக்கு அரசு வேலைக்கு போக முடியாம இருக்கிறவர் எத்தனை கோடி பேர், அதையும் கருத்தில் கொள்ளுங்க. அப்ப 40 ஆண்டு காலம் போராடி 27 பேர் உயிரிழந்து லட்சக்கணக்கான இளைஞர்கள் வழக்கு வாங்கி தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து பெற்ற இடஒதுக்கீடு 10.5%. அதையே இன்றைக்கு கொடுக்காம இந்த அரசுகள் ஏமாற்றி கொண்டு வருது. அதை கொடுத்தவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
அப்போ நீங்க தேவர் சமூகம் அவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டீங்களே, அப்ப நாங்க பாதிக்கப்பட மாட்டோமா? நீங்களும் கேளுங்க அப்படின்னு சொல்றோம். நீங்களும் கேளுங்க, தேவர் சமூகமும் கேட்கட்டும், உங்களுக்கும் உரிமை இருக்கிறது. தென் தமிழகத்துல மிகப்பெரிய சமூகமாக தேவர் சமூகம் இருக்கிறது. கள்ளர், அகமுடையார், மறவர் மூன்று சமூகம் சேர்ந்து மிகப்பெரிய அளவுல மக்கள் தொகையில் இருக்கீங்க. நீங்களும் கேளுங்கன்னு சொல்றோம். வன்னியர்களுக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்லாதீங்க. ஏங்க அவனுக்கு கொடுத்தேன்னு சொல்லாதீங்க. அவன் உன்னுடைய சகோதரன், இந்த தமிழ் மண்ணுல உன்னுடன் ஒட்டி பிறந்த சகோதரன், இந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் அவரும். தலித்துகளாக இருந்தாலும் சரி, தேவேந்திர குல வேளாளர்களாக இருந்தாலும் சரி, வன்னியர்களாக இருந்தாலும் சரி, கவுண்டர்களாக இருந்தாலும் சரி, தேவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாரும் ஒரே இந்த மண்ணினுடைய மைந்தர்கள், ஒரே தமிழ் சமூகம். நீங்க சக தமிழரை பார்த்து, சக மண்ணின் மைந்தனை பார்த்து அவனுக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்லாதீங்க, எனக்கும் கொடுங்கன்னு கேளுங்க. அதுதான் நான் கேட்க சொல்றேன். தேவ சமூகத்தினரை பார்த்து நான் அதுதான் கேட்க சொல்றேன், எனக்கும் கொடுங்க. அவங்களுக்கு 10.5% கொடுத்தீங்களா, எங்களுக்கு 15% கொடுங்க, எங்களுக்கு 16% கொடுங்க, நாங்க மக்கள் தொகை இவ்வளவு பேர் இருக்கோம், இவ்வளவு பேர் எங்க சமூகத்துல கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க அப்படின்னு நீங்களும் கேளுங்க அப்படின்னு நாங்க சொல்றோம். அதை விடுத்து அவர்களுக்கு ஏன் கொடுத்தீங்க, அவர்களுக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? அந்த மக்கள் 40 ஆண்டு காலம் போராடி இருக்கிறாங்கல்ல, 21 பேர் உயிர் இழந்திருக்காங்கல்ல, லட்சக்கணக்கான இளைஞர்கள் தங்களுடைய வாழ்வை தொலைத்து, வாழ்வாதாரத்தை தொலைத்து வழக்குகளை வாங்கி இன்றைக்கும் அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, அதை பார்க்கணுமா இல்லையா? நமக்கு இடஒதுக்கீடு வேணும்னு நாம கேட்டு வாங்கணும். அடுத்தவங்களுக்கு தரதை தராதீங்கன்னு சொல்லக்கூடாது. அப்ப எடப்பாடியார் அவர்கள் அந்த 40 ஆண்டு கால அந்த வன்னியர் மக்களுக்கு செய்த ஒரு ஆறுதல், ஒரு முதல் உதவிதான் இந்த 10.5%. அதுவும் இன்றைக்கு கிடைக்கவில்லை. அப்ப தேவ சமூகத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக எடப்பாடியை முன்னிறுத்துவது யார் அப்படின்னு பார்த்தா இந்த பாஜக கும்பல். இந்த பாஜக கும்பல் என்ன பண்ணுதுனாக்க, அதிமுக திமுக இந்த இருதுருவ அரசியல் தமிழ்நாட்டுல இருக்கும் வரைக்கும் பாஜகவால உள்ள வர முடியாது. அப்ப பாஜக வளர்ந்தாகணும். அப்ப இந்த ரெண்டு கட்சியில ஏதேனும் ஒரு கட்சியை காலி பண்ணணும். அப்ப அவர்கள் அதற்கு தேர்ந்தெடுத்தது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு அவர்கள் தேர்ந்தெடுத்தது. ஏன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் கருணாநிதி அவர்களும் இருந்தபோது இருதுருவ அரசியல் ரொம்ப பாலிடிக்ஸ் ரொம்ப ஆக்டிவா இருந்துச்சு, யாரும் உள்ள நுழைய முடியாத அளவுக்கு பாத்துக்கிட்டாங்க. அம்மையார் ஜெயலலிதா இறந்த பிறகு பொம்மை முதல்வராக இருந்த சசிகலாவும் ஓபிஎஸ் அவர்களும் தொடர்ச்சியாக பாஜகவினுடைய கட்டுப்பாட்டில் போனதுக்கு பிறகு அவர்களை வீழ்த்தி விட்டு எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துக்கு வராரு. அப்ப எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய கட்சி நலனுக்காகவும் சின்னத்தை காப்பாற்றுவதற்காகவும் ஆரம்பத்துல கூட்டணி வச்சாருதாங்க. ஏன் திமுகவே கூட்டணி வச்சிருக்கு பாஜக கூட, பாஜக கூட திமுகவே கூட்டணி வச்சிருக்கு. அப்ப கட்சியின் நலனுக்காக, தொண்டர்கள் நலனுக்காக, கட்சியை காப்பாற்றுவதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி வச்சாருதாங்க. கட்சியையும் காப்பாற்றிய பிறகு, சின்னத்தையும் காப்பாற்றிய பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உங்க கூட கூட்டணி இல்லைங்க, வர முடியாதுங்க நாடாளுமன்றத்துல அறிவிச்சாரா? இப்ப சட்டமன்றத்திலையும் தெளிவா இருக்கிறாரா, ஸ்டாண்டர்டா இருக்கிறாரா? அப்ப இதுதான் ஆளுமை. அப்ப அந்த அதிமுகவை வீழ்த்தணும், அப்ப எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வாக்கு வங்கியை பிரிக்கணும்னு சொல்லிட்டு தான் பாஜகவினுடைய மாநில தலைவராக அண்ணாமலையும் கொண்டு வரப்படுகிறார். தெற்குல இருந்து இவங்களை வீழ்த்தணும்ல, அப்ப வட தமிழகத்துல வன்னியர் சமூகத்தினரை இடஒதுக்கீடு கொடுத்ததன் மூலமாக ஒரு ஆதரவு, வலுவான ஆதரவு அதிமுகவுக்கு இருக்கு.
ராமதாஸ் அவர்களை விட வலுவான ஆதரவு இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வன்னியர் சமூகத்தின் மத்தியில் இருக்கு. அப்ப தெற்குல அவங்களுடைய ஓட் பேங்கை டிஸ்டர்ப் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அப்போ ஏற்கனவே இழந்து போன உதிர்ந்து போன சசிகலாவையும் ஓ பன்னீர்செல்வத்தையும் சாதிய ரீதியாக தூண்டி விடுறாங்க. இதற்கு இவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஆள் யாருனாக்கா அந்த ரவீந்திரன் துரைசாமி என்ற புரோக்கர் பையன். இந்த புரோக்கர் பையன் கடந்த காலங்களில் எங்கெங்கெல்லாம் போய் வாய வச்சான்னு எல்லாருக்கும் தெரியும். சில விஷயங்கள் சரியா சொல்றாரு தாங்க, ஆனால் அவர் வன்மத்தோடு செயல்படக்கூடிய ஆள்னு எல்லாருக்கும் தெரியும். அவரே தன்னை வெளிப்படுத்தி கொண்டார். நான் RSS காரன், நான் பக்க RSS காரன், நான் பாஜக காரன் அவரே தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார், அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட நபர் எப்படி அதிமுகவுக்கு ஆதரவா பேசுவான்? இதே நீங்க எளிதா புரிஞ்சுக்க கூடாதா? அப்போ தொடர்ச்சியாக அவர் வந்து தேவர் சமூக இளைஞர்களை தூண்டி விடுறார். 10.5% கொடுத்ததன் மூலமாக தேவர்களுக்கு ஆவாதவர் ஆயிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. என்னங்க ஆவாதவர் ஆயிட்டாரு? என்னைக்காவது தேவர் சமூகத்தை பார்த்து என்னைக்காவது ஒரு வார்த்தை தவறா பேசியிருப்பாரா எடப்பாடி பழனிசாமி? ஒரு வார்த்தை சொல்லுங்க பாப்போம், ஒரு வார்த்தை தவறா பேசியிருப்பாங்களா? அப்புறம் எப்படி அவர் வந்து எதிராக இருந்தவர் இன்னைக்கு வந்து பிம்பத்தை கட்டமைக்கிறீங்க? அப்ப அந்த வேலையை செய்தது இந்த ரவீந்திரன் துரைசாமி. அதிமுக ரெண்டு சாதிக்கான கட்சி ஆயிடுச்சு. CV சண்முகத்தாலையும் 10.5% இடஒதுக்கீடு கொடுத்ததாலையும் வன்னியர் கட்சியாகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கவுண்டரா இருக்கிறதால அது கவுண்டர் கட்சியாகவும் மாறிடுச்சு அப்படின்னு போலியான பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கான். ஏன் அதிமுக தலித்துகள் இல்லையா? அதிமுக தலித்துகள் இல்லையா? இன்றைக்கு எதிர்கட்சி துணைத் தலைவராக இருக்கக்கூடியவர் RP Udhayakumar, அவர் தேவர் சமூகத்தை சார்ந்தவர் இல்லையா? அப்ப ஒரு சாதி கட்சின்னு முத்திர குத்துறதுக்கு இவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சமூக வலைதளங்கள் முழுவதுமாக எல்லா யூடியூப் சேனலும் போய் உட்காந்துக்கிட்டு இந்த ரவீந்திரன் துரைசாமி போன்ற புரோக்கர் பயலுக தேவர் சமூகம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு புரளியை கிளப்பிட்டு அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய சிறு சிறு சாதிய அமைப்புகள் எல்லாம் கை கோர்த்துக்கிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கிற மாதிரியான பிம்பத்தை இந்த தமிழக மக்கள் மத்தியில கட்டமைத்து அதிமுக சாதி கட்சி ஆயிடுச்சுன்னு ஒரு முத்திரை குத்தக்கூடிய வேலையை இந்த பாஜக பின்னின்று எல்லாரையும் இயக்குனது. இன்றைக்கு பாஜகவுக்கு ஆதரவாக அதிமுகவுக்கு எதிராக செயல்படக்கூடிய நபர்களை இங்க நான் சொல்றேன் பாருங்க. Ravindran Duraisamy, Annamalai, OPS, Sasikala, TTV, இவங்க 5 பேருக்கும் பாஜக கூட தொடர்பு இல்லை, RSS கூட தொடர்பு இல்லைன்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். அப்ப இந்த 5 பேருக்கும் தொடர்பு இருக்குதா இல்லையா? அப்ப இந்த 5 பேரும் கரம் கோர்த்து கொண்டு தொடர்ச்சியாக தேவர் சமூக மக்கள் மத்தியில ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை மேற்கொள்றாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தேவர் சமூகத்தினரை ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தின் மூலமாக அங்க பாருங்க, இடஒதுக்கீடு இருந்து 10.5% வன்னியருக்கு தனியா பிரிச்சு கொடுத்துட்டாங்க, உங்க இடஒதுக்கீடு எல்லாம் பாதிக்கப்பட்டுடுச்சு பாருங்க, உங்க இடஒதுக்கீடு எல்லாம் பாதிக்கப்பட்டுடுச்சு பாருங்க, உங்க மக்களுக்கு இடம் கிடைக்காது பாருங்க அப்படின்னு ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி அந்த மக்களும், அந்த மக்களை தவறா சொல்லல, அவங்க மத்தியில இவங்க பதட்டத்தை ஏற்படுத்துறாங்க. அப்ப ஐயோ நம்ம பிள்ளைங்க பள்ளிக்கு போறது வந்து பாதிக்கப்படுது, நம்ம பிள்ளைங்க வேலைக்கு போறது வந்து பாதிக்கப்படுது, அவங்களும் பதட்டப்படுறாங்க. அவர்களுக்கும் சேர்த்து சொல்றாங்க, அவர்களுக்கும் சேர்த்து தான் மருத்துவர் ராமதாஸ் ஐயா சொல்றாரு, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க, சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து எந்தெந்த சாதி எவ்வளவு இருக்காங்கன்னு ஏதோ இடஒதுக்கீடு பிரிச்சு கொடுங்க, அப்ப எங்களுக்கு கம்மியா கிடைச்சா கூட நாங்க வாங்கிக்கிறோம்னு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு. அவர் பேச்சில் நியாயம் இருக்குல்ல. அப்ப சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதில் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு என்ன தயக்கம்? ஏன் எடுக்க மாட்டேங்குது? அப்படி என்ன உங்களுக்கு அச்சம்? சாதிவாரி கணக்கெடுப்பு நீங்க வந்து மத்திய அரசை கை காட்டுறீங்க. சரி, மத்திய அரசை கை காட்டுறீங்க. இந்த 10.5% இடஒதுக்கீடுக்கு புள்ளி விவரங்களை தாங்கன்னு உச்சநீதிமன்றம் கேக்குது. அந்த புள்ளி விவரங்களையாவது தரலாம்ல, அதற்கான அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்குல்ல. எவ்வளவு பேர் இது வரைக்கும் இடஒதுக்கீட்டுல பயன்பெற்று வேலைக்கு போயிருக்காங்க, எத்தனை பேர் ஏழ்மை நிலையில இருக்கிறாங்க, அந்த புள்ளி விவரத்தையாவது இந்த திமுக அரசு வந்து கொடுக்கணும் இல்ல, அதையும் கொடுக்கல, அதையும் கொடுக்கல. அப்போ உண்மையாகவே அனைவருக்கும் எல்லாமே பிரிச்சு சமமா போகணும்னா சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும். நடத்தி அந்தந்த மக்கள் தொகையின் அடிப்படையில் அவங்களுக்கு இடஒதுக்கீடை பிரிச்சு கொடுக்கணும். இதுதான் மருத்துவர் ராமதாஸ் ஐயாவும் சொல்றாரு. அதே சமயத்துல நான் இந்த தேவர் சமூக இளைஞர்களுக்கு சொல்லிக் கொள்வது ஒன்றுதான், தேவர் சமூக மக்களுக்கு சொல்லிக் கொள்வது ஒன்றுதான். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருபோதும் உங்களுக்கு எதிராக ஒரே ஒரு வார்த்தை கூட இதுவரை பேசியது கிடையாது. என்றைக்கும் அவர் உங்களுக்கு ஆதரவாகத்தான் இருந்திருக்கிறார். அவங்களுக்கு வன்னியர் சமூகத்திற்கு இடஒதுக்கீடு கொடுத்ததால நீங்க அவரை எதிரியாக பார்ப்பது என்பது பாஜகவின் சதி. பாஜகவுடன் கைகோர்த்து இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை வீழ்த்தணும்னு நினைக்கக்கூடிய ravindran duraisamy என்ற அரசியல் புரோக்கர் பைய, டிடிவி தினகரன், சசிகலா, OPS, Annamalai இவர்களுடைய கூட்டுச்சதி. அதை தேவர் சமூக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருபோதும் இந்த சூழ்ச்சிக்கு வந்து நீங்க பலியாயிட வேண்டாம். உங்களுக்கும் இடஒதுக்கீடு வேணும்னாக்க நீங்களும் கேளுங்க, உங்க கூட சேர்ந்து நாங்களும் போராடுறோம். அந்த சமூக மக்களும் அதிகம் இருக்கிறாங்க, அவங்களும் கல்வியில பாதிக்கப்படுறாங்க, அவங்களுக்கும் ஏதோ இடஒதுக்கீடு கொடுங்க, நாங்களும் சேர்ந்து போராடுவோம், வாங்க எல்லாரும் சேர்ந்து போராடுவோம். அதை விட்டுட்டு அவனுக்கு ஏன் கொடுத்த, அவனுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்வதில் எந்த விதமான நியாயமும் இல்லை. 40 ஆண்டு கால போராட்டம், 21 பேருடைய பெண்களுடைய தாலிகள் அறுபட்டிருக்கு, 21 ஆண்கள் தங்களுடைய நெஞ்சிலே துப்பாக்கி குண்டுகளை வாங்கியிருக்காங்க, லட்சக்கணக்கான வன்னி இளைஞர்கள் வழக்குகளை சுமந்து கொண்டு இன்றைக்கும் கோர்ட்டுக்கு கேஸுக்கு அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சமூகத்திலும் ஏழை எளியவர்கள் இருக்கிறாங்க. அதையும் கொஞ்சம் கருத்துல கொள்ளுங்க, அதையும் நீங்க பார்த்துங்க. இதுதான் இப்படிதான் இருக்கணும்னு நான் சொல்ல வரல. இதையும் நீங்க ஆலோசனைங்க, இதையும் நீங்க பரிந்துரைங்க, இதையும் பேசுங்க அப்படின்னு தான் சொல்றோம். நிச்சயம் அடுத்த முறை எடப்பாடி ஆட்சிக்கு வந்தால், ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது நிச்சயம் அவர் தயங்க மாட்டார். ஏன்னா அனைத்து சமூகத்தினுடைய நல்லாதரவு தான் அவர் விரும்புறாரே தவிர ஒரு சமூகத்திற்கு ஆதரவாக செயல்படணும்னு அவர் என்னைக்குமே நினைச்சது கிடையாது. அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சாதி கட்சி என்ற பிம்பத்தை உருவாக்கி அதை அழிக்க துடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கூட கை கோர்த்து கொண்டு ravindran duraisamy போன்ற ஆட்களை எல்லாம் சதி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தமிழக மக்கள் விழிப்போடு இருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சாதி கட்சி அல்ல, அதுல எல்லா சாதியினருக்கும் சேர்ந்த ஒரு வலுவான இயக்கம் அப்படி என்பதை இந்த மக்கள் புரிஞ்சுக்கணும். எனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு மட்டும்தான் அவரை 2026 அந்த இடத்துல அமர வைக்கும். மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஒருவேளை அதிமுக வீழ்ந்தால், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வீழ்ந்தால் அந்த இடத்தை நிரப்ப போவது பாஜக தான். நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, திமுக தோத்துருச்சுன்னா பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும்னு.
திரும்ப நான் அடிச்சு சொல்றேங்க, திமுக தோத்தா மட்டும் பாஜக உள்ள வராது. அதிமுக தோத்தாலும் இந்த மண்ணுல பாஜக இடம்பெறும். அதிமுக விழுந்து போனாலும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விழுந்து போனாலும் இந்த மண்ணுல பாஜக உள்ள வந்துரும். அப்போ நாம எல்லோரும் வலுவாக கரம் கோர்த்து இந்த 2026 தேர்தலை எதிர்கொண்டு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஊழல் ஆட்சியிலிருந்து, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதிகார போதையில் மமதையில் ஆடக்கூடிய இந்த ஆட்சியை நம்ம அகற்றினால் ஒழிய தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது. நன்றி.